வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, புரோட்டீன்கள் அதிகமாக இருக்கிற ஒரு வெஜிடபிள் ரைஸ் தான். அதுவும் குழந்தைகளுக்கு ரொம்பவுமே ஆரோக்கியமான ஒரு உணவு தான் பார்க்க போகிறீங்க. இதில் எல்லா காய்கறிகளும் போட்டு விட்ருக்கேன். இப்போ இந்த வீடியோவை வந்து தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ரை கடாய் அடுப்பில் வச்சாச்சு, சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த ரைஸுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பன்னீரை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து மிளகாத்தூள், சால்ட்டு போட்டு கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் மசாலாவோட இது பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த பன்னீர் ஒரு வாட்டி நம்ம இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ரைஸ் பண்ணும்போது தான் நல்லாயிருக்கும். நல்லா இந்த பன்னீர் வந்து நல்லா கொஞ்சம் முருகலாக மசாலாவெல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். நான் ஆல்ரெடி பன்னீர் ஊற வச்சுட்டேன். அப்போ அதனால் நல்லா மசாலா வந்து இறங்கியிருக்கும். நம்ம சின்ன சின்னதாக போட்டு கட் பண்ணிடலாம். ரொம்ப பெருசாக இருந்தாலும் அது நமக்கு மிக்ஸ் ஆகாது. அதனால் சின்ன பொடிசாக கட் பண்ணியிருந்தாலே போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னீர் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த டைமில் வந்து இதுக்கு தேவையான அளவு பீன்ஸ் போட்டுக்கலாம். இந்த பீன்ஸ் வந்து கொஞ்சம் வெ வெந்தால் தான் நல்லாயிருக்கும், இல்லையண்டா பச்சை வாடை அதில் இருக்கும். அதனால் பீன்ஸ் வந்து இதில் போட்டு நல்லா வதக்குங்க. அது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த பீன்ஸு, பச்சை மிளகாய், பன்னீர் மூணையும் போட்டு வதக்குங்க. எப்பயுமே நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது பீன்ஸ் வந்து முன்னாடி தான் வதக்கணும். ஏன்னா அது நம்ம கேரட் எல்லாம் கொஞ்சமாக அவிஞ்சிருந்தால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் பீன்ஸ் மட்டும் பச்சை வ பச்சையாக இருந்தால் நல்லாயிருக்காது ஃப்ரைட் ரைஸில். அது ஃப்ரைட் ரைஸே கெடுத்துடும். அதனால் பீன்ஸை வந்து போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதக்குங்க. வதக்கினதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான நம்ம ஆனியனு, வெங்காயத்தையும் கேரட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அது நல்லா வெந்து வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வதக்கிட்டே வரணும். அப்போ தான் அதோட பச்சை வாடையெல்லாம் போகும்.
இப்போது காய் எல்லாத்தையும் நல்லா ஒதுக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு முட்டையை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஊற்றி விடுங்க.
இந்த மாதிரி பண்ணாதான் முட்டை வந்து உதிரி உதிரியாக வரும். பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக வந்துருச்சு. எல்லாம் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணு.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு, முட்டையெல்லாம் நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை வந்து இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு சாதம் எடுத்து இதில் போட்டு நல்லா வெஜிடபிள்ஸோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் அந்த ஒயிட் ரைஸில் வந்து இறங்கணும். நம்ம இதில் வந்து ஆல்ரெடி மசாலா எதுவும் போட போகிறதில்ல, மிளகாத்தூள் தான் போட போகிறோம், அதாவது பெப்பர். அதை நம்ம அப்புறமா இறக்கும்போது தான் போடணும். அதனால் இப்போ இதில் வந்து எல்லா இடமும் சாதத்தில் எல்லா ச இது காய்கறிகளும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பொறுமையாக கலரி வச்சுக்கிட்டே வாங்க. அது மட்டும் இல்லாமல் சாதம் போட்டதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுருங்க, ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த இதில் வந்து நம்ம கொஞ்சம் பெப்ப சால்ட்டு கூட போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி காய் வதங்குறதுக்கு சால்ட்டு போட்டிருப்போம், சாதத்துக்கு கா சால்ட்டு போட்டிருப்போம். இப்போ மிக்ஸ் ஆனதுக்கு வந்து நம்ம சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு பெப்பரையும் வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். பெப்பர் அதிகமாக போட்டு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். குழந்தைகள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பெப்பர் வேன் கம்மியாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா பெப்பர் அதிகமாக போட்டு நல்லா வந்து சாதத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. அதுவும் இதில் எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டிருக்கிறபடியாக பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரைஸு. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பும் ஆதரவையும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவீங்களன்னு நான் ரொம்ப நம்புகிறேன் உறவுகளே. மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.